யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 139வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு மகிழ்ச்சியோடு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 137ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட VATICAN பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறை செயலர் யார்? இதற்குரிய சரியான விடை பேராயர் பால் ரிச்சர்ட் காலகர். இரண்டாவது கேள்வி, யாழ்ப்பாணம் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் எத்தனையாம் ஆண்டு ஆரம்ப நிகழ்வு அண்மையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை 150ஆம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, கார்த்திகை மாதம் 6ஆம் திகதி திருத்தந்தை திருப்பீடத்தில் சந்தித்த இரண்டு துறவற சபைகள் எவை? இதற்குரிய சரியான விடை இயேசு மரியா மற்றும் புனித சார்ல்ஸ் புரோமியோ துறவற சபைகள். நான்காவது கேள்வி, இலங்கைக்கும் VATICAN திருப்பீடத்துக்குமான தொடர்பின் 50வது ஆண்டு நன்றி திருப்பலி எங்கே ஒப்புக் கொடுக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கொழும்பு புனித லூசியா பேராலயம். ஐந்தாவது கேள்வி, கார்த்திகை மாதம் 2ஆம் திகதி இறந்தோரை நினைவு கூர்ந்து யாழ்ப்பாணம் புனித பொஞ்சேஞ்சி மாதா மறுவாழ்வு முற்றத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை குருநகர் புனித யாகப்பர் ஆலய பங்குத்தந்தை அருட்தந்தை அருளானந்தம் யாவிஸ். ஆறாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட குருக்களின் முதலாம் அணியினருக்கான தியானத்தை நெறிப்படுத்தியவர் யார்? இதற்குரிய சரியான விடை மட்டக்களப்பு மறைமாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை ஜூட் டிலக்சன். ஏழாவது கேள்வி, கனடா திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட கலைத்தூது விருது விழா நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பேராசிரியர் அருட்தந்தை அமுது ஜோசப் சந்திரகாந்தன். எட்டாவது கேள்வி, அண்மையில் முதல் வாக்குத்தத்தம் வழங்கிய போர்டோவின் திருக்குடும்ப சபை அருட்சகோதரிகள் யாவர்? இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி மேரி ஜெசில்டா JERAD ராசகுமார், அருட்சகோதரி தனோசியா அண்டன் ஜெயராஜ்.
ஒன்பதாவது கேள்வி, புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலய ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை முல்லைத்தீவு உதவி பங்குத்தந்தை அருட்தந்தை லூயிஸ் ஆண்டனி ராக் பெஸ்டியன். 10வது கேள்வி, நாரந்தனை பங்கில் நடைபெற்ற செபமாலை மாதா இறுதி நாள் செபமாலை பேரணி எங்கே ஆரம்பித்து எங்கே முடிவடைந்தது? இதற்குரிய சரியான விடை திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் ஆரம்பித்து புனித பேதுரு பவுல் ஆலயத்தில் முடிவடைந்தது. 11வது கேள்வி, இலங்கையில் இறையடியார்களாக நினைவு கூறப்படும் இருவர் யார்? இதற்குரிய சரியான விடை கர்தினால் தோமஸ் கூரே அமதி, வானா ஆன தோமஸ் அமதி. 12வது கேள்வி, வணக்கத்துக்குரிய வானா ஆன தோமஸ் அடிகளாரின் புனித கல்லறை எங்கே உள்ளது? இதற்குரிய சரியான விடை யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள் ஆச்சிரம வளாகத்தில். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி யாழ் புனித மரியன்னை பேராலயம், பாவன்னா ஷாமினி சுண்டுக்குழி புனித ஜுவானியார் ஆலயம். தொடர்ந்து வினாவிடை 139ற்கான வினாக்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் பங்கு பற்றிய காலநிலை தொடர்பான மாநாடு எங்கே நடைபெற்றது? இரண்டாவது கேள்வி, கூழாமுறிப்பு பங்கில் நடைபெற்ற புனிதர்களின் படையெடுப்பு அணிவகுப்பு எங்கே ஆரம்பித்து எங்கே முடிவடைந்தது? மூன்றாவது கேள்வி, மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்படும் கரோல் பாடல் போட்டி எத்தனை நிமிடங்களை கொண்டதாக அமைகின்றது? நான்காவது கேள்வி, மானிப்பாய் கர்த்தர் ஆலயத்தில் நடைபெற்ற பீடப்பணியாளர் ஆண்டு விழா கலை விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஐந்தாவது கேள்வி, திருச்சிலுவை கன்னியர்களால் நடாத்தப்படும் திருச்சிலுவை சுகநல நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதன் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது? ஆறாவது கேள்வி, இளவாலை மறைக்கோட்ட மறையாசிரியர்களுக்கான பாட ஆயத்த வகுப்பு எங்கே நடைபெற்றது? ஏழாவது கேள்வி, இறைபதமடைந்த அகவொளி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேசு ராசநாயகம் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு எங்கே நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, புனித வின்சென்ட் போல் சபையில் பணியாற்றி இறைபதமடைந்தோருக்கான திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட குருக்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் அணியினருக்கான தியானத்தில் எத்தனை குருக்கள் பங்கு பெற்றினர்?
10வது கேள்வி, மல்வம் பங்கில் நடைபெற்ற முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்? 11வது கேள்வி, திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறு கொண்டாடப்படும் பெருவிழா எது? 12வது கேள்வி, திருவருகை காலம் எத்தனை வாரங்களை கொண்டது? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.